அனைவருக்கும் வணக்கம். பணம் அடித்தளம் தெரியாத ஒரு கடல். அந்த கடலில் கௌரவம், மனச்சாட்சி, உண்மை ஆகியவை எல்லாம் மூழ்கிவிடுகின்றன என்ற சாமர்செட் மகம் என்பவரின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் மலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலமாக நம்ம வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. இந்த பணியிடம் முற்றிலும் நிரந்தரமானது. இந்த பணியிடத்தின் பெயர் வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம். இந்த பணியிடம் ஒரே பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மூன்று காலி பணியிடங்கள். இந்த ஒவ்வொரு பணியிடம் பாருங்கள், ஒவ்வொரு பாடம் இயற்பியலுக்கும் பாடத்திற்கு ஒன்று, தாவரவியல் பாடத்திற்கு ஒரு காலி பணியிடம், விலங்கியல் பாடத்துக்கு ஒரு காலி பணியிடம், மொத்தம் மூன்று காலி பணியிடங்கள் ஒரே பள்ளியின் கீழ் ஏற்பட்டுள்ளது. இவற்றுக்குரிய கல்வி தகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும். முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். இதில் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு பற்றி தேவையில்லை. அதனால் பிஜி ப்ளஸ் பிஎட் நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுமானது. குறைந்தபட்சம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் மார்க் எடுத்திருந்தாலே, டிகிரியில் இருந்தாலே போதுமானது. நீங்கள் அப்ளை பண்ண தகுதி உள்ளவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் அனைவரும் இதை விண்ணப்பிக்கலாம். இது ஓசி பொது, ஓப்பன் காம்படிஷனில் பொது அப்படிங்கும்போது எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, நான் எஸ்சி விண்ணப்பிக்கலாம்னு கேட்டாங்க. அவங்களும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சிஏ விண்ணப்பிக்கலாம், பிசி விண்ணப்பிக்கலாம், பிசி முஸ்லீம் விண்ணப்பிக்கலாம், எம்பிசி விண்ணப்பிக்கலாம். அனைத்து விதமான கேட்டகரிகளும் உள்ளடக்கியது தான் இந்த ஓசி காம்படிஷன். அடுத்ததாக பாருங்கள், இவர்களுக்குரிய சம்பளம் அரசு விதிமுறைகள் படி வழங்கப்படும். இந்த சம்பளம் எவ்வளோனா முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. நிலை பதினெட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மற்றபடி உங்களுக்கு இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்து இந்த நிர்வாகம் எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். இந்த நிர்வாகத்தை பற்றி நாம் ஆராய்ச்சி செஞ்சோம்னா நம்மளால் என்ன செய்ய முடியாது, அச்சீவ் பண்ண முடியாது, நம்ம வேலை வாய்ப்பை தேட முடியாது. நீங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வேலையில் மெட்ரிகுலேஷன்லேயோ சிபிஎஸ் சிலபஸ்லேயோ அல்லது சுயநிதி பிரிவுலையோ நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வாய்ப்பு கிடச்சுன்னா நம்ம அடுத்த வேலைக்கு போகிறது தான் நம்ம புத்திசாலித்தனம். அதன்படி நம்ம இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது எப்படி அப்ளை பண்ணுறோம் பாருங்கள். அனைத்து விதமான கல்வி சான்றிதழ் நகல்கள் மற்றும் பிற வகை சான்றுகள் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்லேருந்து அனைத்துமே ஒரு நகல் எடுத்துக்கிறணும். அடுத்து அது நம்மளுடைய விண்ணப்ப ஃபார்மில் எல்லாத்தையும் இணைச்சிக்கிட்டு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணிக்குள்ளே நேரில் போய் கொடுக்கணுனாலும் கொடுக்கலாமா, அல்லது பதிவு தபாலில் அனுப்பணுமா? பதிவு தபால்னால் நீங்கள் ஒரு நாள் முன்னதாக நீங்கள் அனுப்பணும். ஒரு சில ஸ்பீடு போஸ்ட்டாக ரிஜிஸ்டர் போஸ்ட்டான்னு கேட்குறாங்க. இவங்க பதிவு தபால்னே கொடுத்துட்டாங்க. அதனால் பதிவு தபால் ஒரு நாள் நீங்கள் முன்னாதே அனுப்புனா சரியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், அவங்க முகவரியும் கொடுத்துட்டாங்க. அந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்புனா போதும். அதே மாதிரி நம்ம அனுப்பக்கூடிய அந்த ஃபார்ம்களை எல்லாமே தொகுத்து அவங்க தகுதியுடைய ஆசிரியர்களின் விண்ணப்பங்களை பரிசீலித்து அவங்கள நேர்முக தேர்வுக்கு கூப்பிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு பாயிண்ட் என்ன கண கவனிக்க வேண்டியதுன்னா, நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலருக்கு நேரில் நம்மளை ஏன் வர சொல்கிறாங்கன்னு யோசிக்க தோணும். அவங்க இந்த மூணு வேக்கன்சிக்கும் இடத்த ஒரு சில மேனேஜ்மெண்ட்டு ஆட்களை தேர்வு செஞ்சுட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஒரு சிலர் தேர்வு செய்யாமலே கொடுப்பாங்க. ஆனால் இவங்க நேரில் நம்மளை அப்ளிகேஷன் கொண்டு வந்து கொடுக்க வர சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு ஏதாவது தகவல்கள் கிடைக்கலாம். நேரில் பக்கத்தில் இருக்கவங்க கொடுத்துக்கிற வாய்ப்பு இருக்குது. கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் மேலதிகமான தகவல்களை இவங்கள்ட்ட நேரடியாகவே தெரிஞ்சுக்கிறலாம். அடுத்து பாருங்கள், இது அனுப்ப வேண்டிய விண்ணப்ப முகவரி பாருங்கள். செயலர், நேடிவ் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, நம்பர் ஒன், கீழே ஐயன் தெரு, கும்பகோணம் ஆறு ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, தஞ்சாவூர் மாவட்டம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த வேக்கன்சி கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விலங்கியல் பாடத்துக்கும் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வேக்கன்சி வந்திருக்கு. பெரும்பாலும் விலங்கியல் பாடத்துக்கு அதிகமாக எங்கேயும் வந்ததில்லை. இப்போ இந்த ப இந்த பள்ளியில் ஒரே பள்ளியில் இயற்பியல், தாவரவியல், விலங்கியல் மூன்றுமே ஃபஸ்ட்டு உறுப்பு வகையை சார்ந்தது தான். அதனால் இந்த பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு காத்துட்ருக்கவங்க விண்ணப்பித்து பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நம்மளை மாதிரி வேலை தேடக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் உள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.